சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி வரை நள்ளிரவு ஒன்றரை மணி வரை, பூரம் விண்மீன் நள்ளிரவு இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறள். கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரித்தற்று. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. நல்லம் மலர் மேலானொடு ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவரென நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரும் செல்வரடி அல்லாதனது சிந்தை உணராதே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணர்ந்திற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டன வல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிட்டர்வோள் திருநாகேச்சரவரே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், திருநாளூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. பாயோங்கு வாம்பனை மேலானும் பைந்தாமரையானும் போயோங்கிக் காண்கிலார் புறம் நின்று ஓரார் போற்று ஓவார் தீயோங்கு மறையாள திகழும் செல்வத் தலைச்சங்கை சேயோங்கு கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் முப்பத்தி ஒன்பது. இருவகைச் சார்வாம் ஒருபுறப்பற்றும் இடையதாம் கடையுடல் பற்றும் விரிகரணங்கள் ஆகும் உள்பற்றும் என திரிவிதம் விளங்கிடும் இத்திரிவிதத்தினையும் காத்து இரங்கரணம் சேர்த்தி ஒன்றாக்கொடு உள்பற்றும் வருபுறப்பற்றும் என இரண்டாக மதிப்பர் அவனம் துறவையுமே. கைலை குருமினின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாது. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குரு உனைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திட தொண்டருள் சேர்த்தருள் செய்குவாய். செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறடை உண்மை அருளியே நெய்யும் மனத்தினே நாளும் தமிழில் செய்யுள் செய்யும் திறம் எனக்கு அருளுகவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.